மறைந்த AVMSaravanan அவர்களின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தங்கத்தில் வீடு கட்டிய முதல் மனிதன் என்றே சொல்லலாங்க. பிறந்த நாள் இறந்த நாளாக மாறிய சோகம் என்ன நடந்தது? இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, அதாவது இவர் தாங்க சினிமாவோட ஒரு மிகப்பெரிய ராஜா. காட்டுக்கு எப்படி சிங்கம்னு சொல்லுவாங்களோ, சினிமா துறையில இவர் தான் முதலாளி. ஓகேவா? ரஜினிகாந்துக்கும் சரி, எம்ஜிஆருக்கும் சரி, அண்டு பிற மொழிகள் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயுமே, அதாவது இவங்களுக்கு இதுதாங்க மூலத்தொழிலே. தயாரிப்பு நிறுவனம் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மூல தொழிலே. ஓகேவா? அன்றைய காலகட்டங்களே நினைச்சு பாருங்க, அந்த பிரிட்டிஷ் காலகட்டங்கள்லேயே வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு ராஜாவாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சினிமா துறையில முதலாளி. ஓகேவா? இன்று கமலஹாசன் உலகநாயகனா இருக்காருன்னா அதற்கு உயிர் கொடுத்தவங்க வந்துட்டு இவங்க தாங்க AVMSaravanan என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காருன்னா அவருக்கும் உயிர் கொடுத்தவர் இவர் தான். பராசக்தியில சிவாஜி கணேசன் நம்ம போற்றுறோம் இல்லையா, நடிப்பின் அசுரன் என்று, அந்த அசுரனை உருவாக்கியவரும் இவர் தான். மக்கள் திலகத்தை உருவாக்கியவரும் இவர் தான். இவங்க அப்பா மெய்யப்பன். அதுக்கப்புறம் காலம் தொடர்ந்து தொடர்ந்து இவங்களுக்கு வந்துட்டு வாழையடி வாழையா இதுதாங்க தொழில், இதுதாங்க பிஸ்னஸ். சினிமா துறை மூலமே படங்கள் தயாரித்து, சின்ன சின்ன நாடகங்கள் தயாரித்து இப்படி வளர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பா வலுவா இருந்தா பையன் வந்துட்டு சோடையா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இவருமே வந்துட்டு மிகப்பெரிய இன்டெலிஜென்ட்டுங்க. அப்பா பக்கத்துல இருந்து இருந்து எல்லாத்தையும் லிசன் பண்ணி அப்பாவுக்கு மேல வந்துட்டு பிரதானமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தையும் எடுக்கிற அந்த நேக்கு, நுணுக்கங்கள், நுட்பங்கள் எல்லாமே தெரிந்தவர். ட்ரெண்டிங்க்கு ஏற்றவாறு மாற்றக்கூடியவர். அவங்க அப்பாவாவது பெரிய நடிகர்களை நம்பி மட்டுமே இருந்தாருங்க. ஆனா இந்த மனுஷன்தான் இளைஞர்கள் உள்பட எல்லாத்தையுமே பல பரிமாணங்கள்ல வந்துட்டு தயாரிப்பு நிறுவனத்தை கொண்டு போனவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த தனி சிறப்பு இவரிடம் மட்டுமே இருக்கிறது. அதுதான் மெட்ராஸ் செரிப்னு போற்றப்பட்டவர் இவர். ஓகேவா? அதாவது மெட்ராஸோட ஒரு மிகப்பெரிய ராஜா, ஹார்னரிஸ்ட், அந்த மாதிரி ஒரு பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு சென்னைனாலே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி அந்த ஏவிஎம் ஸ்டூடியோ தான். அதுதான் ஒரு மிகப்பெரிய அடையாளம். அந்த அடையாளம் தான் பலருக்கு அடையாளம் கொடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கமலஹாசன், ரஜினிகாந்த்லாம் அங்கேயே வாழ்ந்தவங்க. நடிகர் சிவாஜி அண்ட் எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருமே எல்லாத்துக்குமே இவங்க தாங்க முதலாளி. இன்றைய வர இவங்க இவங்க சோத்துல தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சு நினைச்சுக்கங்களேன். ரஜினிகாந்த் உள்பட, கமலஹாசன் உள்பட, அஜித் உள்பட, விஜய் உள்பட எல்லாருமே யார் யார் இருக்காங்களோ இவங்க உப்பை சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான் அத்தனை பேருமே என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. அப்படி ஒரு மிட்டா மிராசுன்னு சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய முதலாளியா வாழ்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டிசம்பர் மூணாம் தேதி வந்துட்டு இவர் பிறந்தாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆனா அவரோட இறப்பு டிசம்பர் நாலு, பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அவர் இறந்திருக்காரு. இந்த இறப்பை வந்துட்டு தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த திரையுலகமே கண்ணீரில் மூழ்கியுள்ளது. இறுதி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எண்பத்தி ஆறு வயதில் காலமாயிருக்காருங்க. இவர்கிட்ட இருக்கிற தனி சிறப்பு என்னன்னா, இவங்க அப்பா பெரிய பெரிய நடிகர்களை நம்பி தான் பணத்தை போடுவாரு. ஆனா இவர் அப்படி கிடையாதுங்க. ட்ரெண்டிங்ல அந்த காலகட்டங்களுக்கு ஏற்றவாறு யார் யாரு எப்படி மக்களுக்கு கதை பிடிக்கும், எதுல ரசனையா இருக்காங்க, எந்த நடிகர்களை நேசிக்கிறாங்க, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி இன்டெலிஜென்ட்டா, இதுதான் பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள்லாம் ஒரு மூன்று நடிகர்கள் தான் பெரிய ஆள். உங்களுக்கே தெரியும், ஜெமினி கணேசன், எம்ஜிஆர், சிவாஜி. இவங்களை மீறி எந்த படமுமே வந்துட்டு அந்த அளவுக்கு ஓடாது. ஆனா அந்த ஆடியன்ஸ் மைண்ட் செட்டை பிரேக் பண்ணவர் இவர் தாங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா நடிகர்களும், பிரபு, ரஜினிகாந்த், கமலஹாசன், இப்படி ஏகப்பட்ட நடிகர்கள் அல்லு செல்லு எல்லாத்தையுமே வந்துட்டு உருவாக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு தமிழ் திரையுலகம், ஹிந்தி திரையுலகம், கன்னட திரையுலகம், மலையாள திரையுலகம், திரையுலகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னா அந்த மரியாதையை வாங்கி தந்த மகத்துவமான மனிதன் வந்துட்டு இவர் தாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு இவர் இப்ப இயக்குறது கிடையாது. அண்டு முக்கியமான படங்கள், நல்ல படங்கள் தான் வந்துட்டு தேர்வு பண்ணுவார். குடும்ப பாங்கான படங்கள் இருக்கணும், வன்முறை இருந்தாலும் அதுல தத்துவம் இருக்கணும், தனித்துவம் இருக்கணும், மண்வாசனை இருக்கணும். இதெல்லாம் பிடிச்சாதான் அந்த படத்தை வந்துட்டு செலக்ட் பண்ணுவார். சேம் டைம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அந்த காரைக்குடியில பிறந்ததுனால காரைக்குடி அந்த செட்டிநாடு சமையல் அந்த ரசனை இருக்கும்னு வைங்களேன். அதான் இவரோட படத்துல எல்லாத்துலேயுமே அந்த ஒரு ரசனை இருக்குங்க. சம்சாரம், அது ஒரு மின்சாரம், முரட்டுக்காளை, இந்த படம்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா களத்தூர் கண்ணம்மா, பராசக்தி, சிவாஜிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை என்றே சொல்லலாங்க. இப்படி படங்களை சூஸ் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா படங்க படமா எடுக்கிறாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. துப்பாக்கி எடுத்து ஏதோ டம்மு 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 டம்முன்னு சுடுறாங்க, ரத்தம் செதறதே தவிர கதையில ஒன்றும் இருக்க மாட்டேதுங்க. பேன் இண்டியா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ எடுக்கிறாங்களே தவிர, அமீர்கான்லாம் கூலி படத்துல கேவலப்படுத்தி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தான் படம் எடுக்கிறாங்களே தவிர அந்த வன்முறையிலையும் ஒரு மிகப்பெரிய கலை ரசனை இருக்கணும், கதை ரசனை இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு கால்குலேட் பண்ணி புரிஞ்சு எடுக்கக்கூடியவர். பணத்துக்கு வந்துட்டு விலை போக மாட்டாருங்க. அதுதான் கோடீஸ்வரன். பணத்திலேயே வாழ்ந்ததுனால, அதாவது காரைக்குடியில வந்துட்டு தங்கத்திலேயே வந்துட்டு வீடு கட்டியிருக்கு வீடு கட்டிய முதல் மனிதன் இவர் தாங்க. இவருக்கு காரைக்குடி ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா பிறந்த ஊர் இல்லையா? எப்போதுமே இந்த தொழில் பிஸியில் சென்னையிலேயே தான் எப்போதுமே இருப்பார். அந்த ஏவிஎம் ஸ்டூடியோவில் கொஞ்சம் குடும்பத்தோடு வந்துட்டு ஹாப்பியாக இருக்க, அமைதியாக இருக்க வந்துட்டு காரைக்குடியில மிகப்பெரிய லெவலில் தங்கத்தில் வீடு கட்டியிருக்கார் என்றும் வலைதளங்களில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகின. தங்கத்தில் வீடு கட்டிய முதல் மனிதர் இவர் தாங்க. ஆனால் எளிமையா இருப்பாரு, எல்லாத்துக்கும் வாழ்க்கை கொடுத்தவருங்க. அதுதான் இவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ். அதனால தான் இவரோட இறப்புக்கு அனைத்து நடிகர்களுமே வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள், இறுதி மரியாதை செலுத்தினார்கள். அண்ட் ரஜினிகாந்த்லாம் பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டாருங்க. ரஜினிகாந்த்லாம் அட்ரஸ் இல்லாமல் இருந்தாரு. கமலஹாசன் உட்பட எல்லாருமே, இப்ப இருக்கிற நடிகர்கள், அப்ப இருக்கிற நடிகர்கள், சினிமா துறையை வாழ வைத்தவர் வந்துட்டு இவர் தாங்க. சினிமா நடிகர்கள், நடிகைகள் எல்லாத்தையுமே வாழ வைத்த ஒரு மிகப்பெரிய கடவுள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த கடவுள் இன்னைக்கு கடவுளிடம் வந்துட்டு சரணாகதி ஆயிட்டாருங்க.
அவர் ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டும். நல்ல மனிதர் ஓகேவா? பல நடிகர்கள், பல ஜெனரேஷன்கள வந்துட்டு உருவாக்கியிருக்காரு. நல்ல கதைய வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காருங்க. நம்மலாம் சின்ன குழந்தையில இருக்கும்போது அந்த கே டிவில அந்த ஏவிஎம் ஒரு மியூசிக் கூட வரும் பார்த்தீங்களா? அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி ஒரு மகத்தான மனிதர், மாண்புமிகு மனிதர், நல்ல படம் எடுக்கணும், சின்ன சின்ன கலைஞர்கள வந்துட்டு உருவாக்கணும். அப்படி உருவாக்கியவருங்க. இந்த மாதிரி ஒரு மனிதர்கள வந்துட்டு இன்றைய ஜெனரேஷன்ல பார்க்க முடியாது. அ பட் மிகப்பெரிய பணக்காரனா இருந்தாலும் பெரிய லெவல்ல அழட்டிக்கிற மாட்டாருங்க. எளிமையா இருக்கும் அவரோட வாழ்க்கை. குடும்பத்துக்காண்டி தான் அந்த தங்கத்தில வீடு கட்டினதே தவிர, மத்தபடி இவருக்கு வந்துட்டு அந்த செட்டிநாட்டு சமையல் தான் பிடிக்கும். பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல வந்துட்டு சாப்பிட்டு போயிருவாரு. இட்லி, அந்த தேங்காய் சட்னி இதுதான் அவருக்கு வந்துட்டு பிடிக்கும். எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர் ஓகேவா? அந்த பெரிய பணக்காரன் மாரி காட்டிக்கிற மாட்டாருங்க. அ யாரா இருந்தாலும் சின்ன பையனா இருந்தாலும் வந்துட்டு அவங்களுக்கு மரியாதை குடுப்பாரு. அது அவர் ட்ரெஸ்லயே தெரியும். இன்று அவருக்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம், இறுதி அடக்கம் செய்யப்போவதாக வலைதளங்கள்ல ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல மனிதர். அவர் ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த வீடியோவ கம்ப்ளீட் பண்ற நண்பர்களே. நன்றி.